சிந்தனை செய் தினமே- October 05. இன்றைய தலைப்பு ஆராய்ந்து பார்ப்பவர். மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். வசனத்திற்குரிய விளக்கம். மனுஷன் செய்யும் எல்லா காரியங்களையும் தேவன் சீர்தூக்கி பார்க்கிறார் என்று இவ்வசனம் கூறுகிறது. இங்கு ஆராய்ந்து பார்க்கிறார் என்பதே நேர்த்தியான அர்த்தமாக இருக்கும். இதனாலேயே பல ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் எக்ஸாமின்ஸ் என்று மொழிபெயர்த்துள்ளனர். மெய்யாகவே தேவன் நம் வாழ்க்கையின் பாதைகளை ஆராய்ந்து பார்க்கிறார். எனவே தேவனுக்கு பயந்து வாழ்வது அவசியமாக உள்ளது. ஏனெனில் தீமை பெருகியுள்ள இவ்வுலகில் நாம் சுலபமாக உலக இச்சைகளில் சிக்கி தேவனுக்கு விரோதமான பாதையில் செல்ல முடியும். சில சமயங்களில் உலகில் எல்லாரும் இதை செய்கிறார்கள் என்று நாம் செய்யும் தவறுகளையும் நியாயப்படுத்தி விடுகிறோம். இதனால் தேவனை விட்டு நாம் மிக தூரமாக சென்று விடுகிறோம். எனவே நாம் அனுதினமும் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையை நிதானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தான் வாழ்ந்த பட்டணமே பாவம் செய்தபோது லோத்து மட்டும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நீதிமானாக வாழ்ந்தார் என்று வேதாகமம் கூறுகிறது. எனவே நம் வழிகளையும் தேவன் காண்பதால் நாம் ஜாக்கிரதையான கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மில் பிரியப்படுவார். ஆமேன்.